Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து மாமி வந்து India ku கிளம்புறாங்க. மாமி வந்து படப்படான்னு 1 மந்த் ஆகிட்டு 1 மந்த்துக்குள்ளேயே போகணும் அப்படிங்கிறனால ஒரு 28 டேஸ் இருக்கும் போதே நாங்கள் அதை பார்த்து தான் டிக்கெட் போட்டிருந்தோம். ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து தான் போட்டிருந்தாங்க. ஸோ மாமியும் பேத்தியுமா கொஞ்சிட்டு இருக்காங்க. கிளம்புறேன், என்ன பண்ண போகிறேன், அம்மாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. அவளும் என்ன பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்கேன். ஏன்னா அவள் எப்போவுமே மாமி கூடவே தான் இருப்பாள். அதனால மாமி பேசினா அப்போவே நல்லா உத்து கவனிப்பாள். மாமியை மட்டும் தான் தெரியும் அந்த நேரம். இப்போ நல்லா சேஞ்ச் ஆகிட்டா. இப்போ மாமியை ஞாபகம் வச்சுருப்பாளான்னு எனக்கு தெரியல.
போறாங்க. அழுறீங்களா? அழுறீங்களா? அம்மா சாப்பாடு என்ன உம்மா சாப்பிட முடியாது. ம்.
பில்டிங் வந்து கம்பெனி ஆட்கள் இருக்க பில்டிங், அதனால தான் மாமிக்கு இது கிடைக்கல.
ம்.
ஆனால் நிறைய பில்டிங் வந்து ஃபுல்லாகவே ஃபேமிலிஸ் இருப்பாங்க.
ஆ சரி சரி.
அவங்க பிள்ளைங்கெல்லாம் கீழே விளையாடும், இந்த கார் பார்க்கிங் இருக்கலாம், அங்கே விளையாடும், அப்படி சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ. இந்த ஏடனுக்கு விளையாடுறதுக்கும் ஆள் இல்லை.
நம்மளுக்கு அவனுக்கும் விளையாட ஆள் இல்லை, எனக்கும் பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
ம் ம். அப்படி பக்கத்தில் யாரும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாகவே அது மட்டும்தான் எங்கள் பில்டிங்கில் கொஞ்சம் குறை.
சரியா?
ஆனால் எங்கள் வீடு கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் இங்கேயே இருக்கோம்.
ஆஃபீஸ் பக்கத்துலேயும் இருக்கு இல்லையா?
ஆமாம், அந்த ரெண்டு காரணத்துக்காக மட்டுமே நாங்கள் இந்த பில்டிங்ல நீட்டாக இருந்துக்கிடுவோம்.
ஆமா. முந்தி வந்து அங்க இருப்போம் தள்ளி.
ஆமாம், அங்கே கூட கொஞ்சம் ஆள் உண்டு. வேற எதுவும் பில்டிங்கை பொறுத்து தான் ஃபேமிலிஸ்.
ஆமா. நிஜின் உண்டு.
மற்றபடி இங்கே நிறைய பேர் உண்டு.
நிஜின் உண்டு.
ஊருக்கு போகிறத பற்றி என்ன நினைக்காங்கன்னு கேளு ஹேடன். அடுத்த கொஸ்டின்
ஊருக்கு போறதுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
எப்படி கரெக்டாக எடுக்கானா? எடுக்கா எடுக்கா.
ஆ, சின்ன பிள்ளைய ஒத்தையில விட்டுட்டு போகிறமேனிட்டு ஒரு ஃபீலிங் தான்.
தாத்தாவை பார்க்க போறாங்க பாப்பா. பீட்டர் தாத்தாவை பார்க்க போறாங்க.
ஆமா.
ஆமா, பீட்டர் தாத்தாவை பார்க்க போறாங்க பாப்பா.
குவைட்லேருந்து ரிட்டன் போகும்போது எந்த ஃபார்மாலிட்டியுமே இருக்காது. டிக்கெட்டை காமிச்சோம்னா அழகாக உள்ளே போயிடலாம். அப்புறம் லக்கேஜ் வெயிட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். பட் நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போது குவைட்டில் வந்து ஃபிங்கர் எடுப்பாங்க, பயோமெட்ரிக்கு, நம்மளோட கருவளையம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் விடுவாங்க. ஸோ நீங்கள் புது விசாவில் வர்றீங்க, ஒர்க்கிங் விசாவில் புது விசாவில் வந்தாலும் சரி, ஃபேமிலி விசாவில் வந்தாலும் சரி, விசிட்டிங் விசாவில் வந்தாலும் சரி, பயோமெட்ரிக் வந்து கம்பல்சரி. அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா அதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டே வாங்க. கண்டிப்பாக பயோமெட்ரிக் வந்து கம்பல்சரி. மாமிக்குமே ரொம்ப டைம் ஆச்சுது. மாமியை தனியாக உட்கார வச்சு கொஞ்சம் டிலே பண்ணி ஒரு 2 to 3 hours மாமி வந்து வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வேளை ரொம்ப உங்களோட பேரண்ட்லாம் வராங்க அப்படின்னா வீல் சேர் அசசரிஸ் கொடுக்க பாருங்கள். வீல் சேரில் இருந்தால் வந்தாங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பண்ணி இது பண்ணிடுவாங்க. பட் எல்லாத்துக்கும் வீல் சேர் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி எங்களுக்குமே தெரியல. அதை பற்றி என்னமோ நாங்களும் விசாரிக்கணும். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து நல்லா தூக்கம், காலையிலேருந்து தூங்கவே இல்லை. இப்போ மாமி இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாங்க. அந்த நேரம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கா. அதான் நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், எப்படி மாமி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. எல்லாமே ஈஸி தான். வரும்போதே அழகாக வந்துட்டாங்க. மாமிக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியுமா, அதனால யார்கிட்டையாவது பேசி எப்படியாவது கேட்டு வந்துடுவாங்க. ஸோ மாமி பேசிட்டு இப்போ லக்கேஜ் எல்லாம் ஒரு தடவை என் ஹஸ்பண்ட் திரும்ப ஒரு தடவை செக் பண்ணுறாங்க. ஹேண்ட் லக்கேஜ் இதை எல்லாம் செக் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிறதுக்காக.
மாமிக்கு ஊருக்கு போகிறோன்னு தோணுது, அப்புறம் பாப்பா விட்டுட்டு போகிறோம், எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. இப்போ வந்து லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு ஹேடனும் கூட போகிறான். ஈவினிங் மாமிக்கு ஒரு 6 o'clock அந்த மாதிரி டைமில் தான் ஃப்ளைட்டு. ஸோ வீட்டிலேருந்து ஒரு 3:30 போல் கிளம்புனாங்க. இன்னொரு தடவை மாமி வர முடிஞ்சால் வாங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. என்னம்மா நாங்கள் வந்து ஒரு 2 மாதம் கழித்து போவோம். ஹெய்டனுக்கு வந்து இப்போ ஸ்கூல் இருக்குது, ஹெய்டனுக்கு லீவ் எடுக்க முடியாது. அதனால தான் நாங்களும் கூட India போகல. இல்லைன்னா பாப்பாவுக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம் 1 மந்த்துக்குள்ளேயே. பட் ஹெய்டனுக்கு வந்து லீவ் கிடையாது. ஆல்ரெடி சம்மர் வெக்கேஷன் 3 month இருக்குல்ல, அதனால நாங்கள் கொஞ்சம் கழித்து India போவோம்.
மாமி ஊருக்கு போயாச்சு. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. மாமி ஊருக்கு போகும்போது ஆக்சுவலாக அவள் காலையிலேருந்து தூங்கவே இல்லை. மாமி போகிறாங்களா என்னன்னு தெரியல, காலையிலேருந்து தூங்கவே இல்லை. நான் போகலை, ஏன்னா பாப்பா வந்து வெளியே போயிட்டு வந்தாலே அழுறாங்க ரொம்ப. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியவே போகிறதில்ல. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு, அப்புறம் ஒரு நாள் பாஸ்போர்ட்டுக்கு, இப்படி 2 நாள் வெளியே போனோம். வெளியே போயிட்டு வந்தாலே ஒரே அழுகை. அதனால் வெளியவும் போகலை. அதே மாதிரி விட்டுட்டு உடனே வரணும், நமக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும் மாமி போனால். இப்போவே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா மாமி வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க வீட்டை. இப்போ திரும்ப நம்ம இன்சார்ஜ் எடுக்கணும்னு நினச்சாலே கவலையாக இருக்குது.